வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறப்போகிற பலன்களை பார்க்க இருக்கோம். அந்தந்த லக்னப்படி நம்ம அந்த பலன்களை பார்க்க இருக்கோம். அதுலேயும் நட்சத்திர பாத ரீதியாக சனி எப்படி பலனை வழங்குவார் என்பதை நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். இந்த பதிவு ரிஷப லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 10ஆம் வீட்டில் இருக்கிற சனி 11ஆம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வருது. அது ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனால் உண்மையிலேயே கடந்த காலத்தில் நமக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இன்பம், எதிர்பார்ப்பு, உறவு, அது குழந்தை உறவாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், சகோதர வழி உறவாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளை அனுபவித்தோம். நம்பி உறவு கொண்ட வகையில் ஏமாற்றங்களை அனுபவித்தோம். ஆனால் இப்போ அது இப்படி இல்லாமல் லாபஸ்தானத்துக்கே வர்றதுனால, சனியினுடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துலயே சனி வர்றதுனால அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து நல்லது நடக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. அப்போ தொழில் ரீதியாக உங்களுக்கு திசா புத்திகளில் சனி திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்திருந்தால் அது பாதிச்சிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே சனி உறவுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் அல்லது மூளை உழைப்புக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். இப்போ அரசியலாக இருக்கட்டும், ஒரு சினிமா துறையாக இருக்கட்டும், ஒரு கலைத்துறை, ஐடி லைனு, கமிஷன் வகை துறைகள், டிரான்ஸ்போர்ட்டு, பொதுஜன தொடர்பு, இது மாதிரியான கான்ட்ராக்ட் துறைகள் எல்லாம் இருந்திருக்கிறவங்களுக்கு இப்போ அது மறுபடியும் நல்லா புதுப்பிக்கப்படும், வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். ஏற்கனவே அதில் எல்லாம் சிரமங்கள் இருந்தது, நம்பின வகையில் மோசங்கள் இருந்தது. இப்போ அதிலிருந்து விடுபட்டு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒரு மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மார்ச் 29 முதல் ஏப்ரல் 29 வரை இந்த 30 நாட்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கணும். காரணம் என்னென்னா, சனியும் ராகுவும் சேர்க்கை பலனை தருகிறார்கள். இந்த சேர்க்கை பலன் அப்படின்றது தொழில் ரீதியாக பார்க்க போனால் நமக்கு ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் குருவை போல தான் இயங்குறாங்க. அதனால பண வரவு கொடுக்கும் பண்ணும். ஆனால் உறவு ரீதியாக பார்க்கும் பொழுது நமக்கு ராகுனால சனி தாக்கப்படுகிறார்.
இந்த மீன ராசி என்பது காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடமாக வர்றதுனால ஒரு புது விஷயங்கள்ல ஈடுபடுறது, புது நட்புகளோட பழகிறது. இப்போ இதில் வந்து சுக்கிரனும் வந்து ஜாயின் ஆகிறார். சுக்கிரன் வந்து மார்ச் 31ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25 வரைக்கும் இவங்களோட மெர்ஜ் ஆகிறார். அப்போ என்ன ஆகும்? சுக்கிரன் ரீதியாகவும் கவர்ச்சிக்கு ஆசைப்பட்டு, நட்பு ரீதியாக பழக்கத்துக்கு ஆசைப்பட்டு, அல்லது ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்கோப்பை கொடுக்குறேன்னு சொல்லி நம்பி சில பேர் சொல்கிற வார்த்தைகளுக்கு ஆசைப்பட்டு அதன் மூலமாக நம்ம ஒரு கஷ்டங்களை அனுபவிக்கிற பிரச்சனையை சுக்கிரன் கொடுக்குறாருன்னு புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புதனும் ஒரு வாரத்துக்கு ஒரு 9 நாட்களுக்கு சேர்றாரு. ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும். அப்போ இத்தனை கிரகங்கள் வந்து அங்கே ஒன்று சேரும்போது அந்த கிரகங்களுடைய சேர்க்கைகள் வந்து நமக்கு டிஃபெக்ட் ஆகும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை பண்ணும். சுக்கிரன் என்னதான் வசதி, ஆடம்பரம், கவர்ச்சி, தொழில் திறமை, சாஃப்ட்வேர், இன்டீரியர் டெக்கரேஷன், சினிமா துறை எல்லாமே எடுத்துக்கிட்டாலும் இந்த சனி ராகுவோட மிக்ஸ் ஆகும்போது அங்கே புதனும் வந்து லாக் ஆகும்போது நமக்கு இந்த சேர்க்கைகள்னால நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த 4 கிரகத்தில் ஏதோ ஒன்று கெட்ட கிரகமாக இருந்தாலுமே ஒரு பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டி வந்துடும். அதனால் இந்த காலகட்டம் இந்த ஒரு மாதம் புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க, புதிய பழக்க வழக்கங்களை தவிர்த்துருங்க, புதிய எதிர்பார்ப்புகளை தவிர்த்துருங்க. அப்படி இருந்துட்டா நமக்கு ஆரோக்கியமாக இருக்கலாம். சனி நமக்கு நல்லது பண்றாரு. ஆனால் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால அதில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து சனி ராகு ஜனன ஜாதகப்படி நல்ல கிரகங்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் தொழிலில் வந்து பொருளாதார அபிவிருத்தி வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துரும். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரன் வந்து நம்மளுக்கு நல்லவர் கிடையாது. என்னதான் நீங்கள் லக்னாதிபதினு சொல்லிக்கிட்டாலும் கூட சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஆற்றல் படி இப்போ அவர் நல்லா இல்லை. ஏன்னா பரணி நட்சத்திரம் நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கு, பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் 4ஆம் வீட்டில் இருக்கு, பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கு. இப்படிப்பட்ட கிரகங்கள் கிரக தாக்கம் வந்து இந்த சனி ராகுவோட சங்கமிக்குதுங்கும் போது சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த 25 நாள் மார்ச் 31 முதல் ஏப்ரல் 25 வரைக்கும் ரொம்ப கவனப்படுத்திக்கோங்க. இப்போ தொழில் சார்ந்து நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்து ஏதோ ஒரு அசிங்க அவமானம் பிரச்சனைகள், நம்மளை வந்து பிளாக்மெயில் பண்ணுறது அல்லது நம்ம வந்து நம்ப வச்சு நம்மளை வந்து பாதிக்கிறது, இது மாதிரியான செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். மற்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு இன்சார்ஜாக இருக்கும், ஒரு சம்பளம் வாங்குகிற வேலை, இந்த மாதிரி சமயத்தில் கூட வேலை செய்கிறவங்களுடைய நட்புகள் சார்ந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
அது இப்போ கூட ஏதோ ஒரு தப்பு தந்தா செய்யறதுக்கு சிக்க வச்சுறதுக்கு அவங்க ஏதாவது பண்ணிடக்கூடும். அதனால் ஏன்னா நமக்கு வந்து 11ஆம் இடம், 11ஆம் இடம்ங்கிறது நம்ம ஒரு ஆசைகளையும் தூண்டிவிடக்கூடிய இடம், ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம்தான். ஆனால் இப்படி குதர்க்கமாக ஒரு முரண்பாடுள்ள கிரகங்களுடைய சேர்க்கைகள் நமக்கு நன்மை தராது. இது பத்தாதுன்னு செவ்வாய் கிரகம் வேற 2ஆம் வீட்டில் இருக்கு நம்ம பேசுறது. அப்ப செவ்வாய்க்கும் இந்த கிரகங்களுக்கும் கனெக்ஷன் ஏற்படுது. எப்படின்னா செவ்வாய் போறதும் குரு நட்சத்திரம் தான், இவங்கெல்லாம் போறதும் குரு நட்சத்திரம் தான். இந்த ஒரு மாசத்துல செவ்வாயினுடைய தாக்கமும் இங்க வேலை செய்யறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் எதிர்பார்ப்புகள், இது சார்ந்த வகையில நம்ம கேர் எடுத்துக்கணும். இல்லைன்னா அதுலேயும் வந்து லாக் ஆகும். அதன் ரீதியாகவும் சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்துல 2ல செவ்வாய் இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா 7ஆம் வீட்டுக்கு அது 8ஆம் வீடு. அப்ப என்ன ஆகும், நம்ம என்ன பேசினாலும் அங்க டென்ஷன் ஆகும். அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், கஸ்டமரா இருக்கலாம், நம்ம ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கலாம். எந்த விதத்திலையும் அவங்க வந்து டென்ஷன் ஆவாங்க. அப்ப இது மாதிரியான அவஸ்தைகளை கவனித்துக்கிட்டு நம்ம ஜனனஜாதத்துல என்ன திசாபுத்தி அந்தரம் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு எது வந்து நமக்கு மோசமான கிரகம்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி மிக்சடு ரிசல்ட் கொடுக்கும்போது இந்த மாசத்துல ஏதோ ஒரு கிரகம் நமக்கு மோசமா இருந்தா கூட அதை சார்ந்து சில தீமைகள் வந்துடுங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். இப்ப நம்மளுடைய லக்னத்திற்கு புள்ளி பார்க்கணும். சனி பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா டக்குன்னு எடுத்த உடனே அது எஃபெக்ட் கொடுத்துறாது. இப்ப நீங்க ரிஷப லக்னத்துல முதல் புள்ளிங்கிறது கார்த்திகை 2ஆம் பாதத்துல லக்னமா அமைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு மாசத்துல இந்த கனெக்ஷன், இந்த பெயர்ச்சி அந்த 11ஆம் இடத்துக்கு உண்மையிலேயே வருதுன்னு அர்த்தம். சப்போஸ் நீங்க கார்த்திகை வந்து 3ஆம் பாதத்துல 4ஆம் பாதத்துல இருக்கிறீங்க அப்படின்னா லக்ன புள்ளி அமைஞ்சதுன்னா இது வந்து உங்களுக்கு 11க்கு வரலன்னு அர்த்தம், 10லயே இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அந்த ஒரு மாச காலகட்டத்துல 10ஆம் பாவத்துல இருக்கிற சிக்கல்களை எல்லாம் உண்டு பண்ணும். சொந்த தொழில் பண்ணுவீங்க, புதுசா ஒரு டிசைன் வருது, அது அப்படி பிரபலம் ஆயிரும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து ஏதாவது ஒருத்தர் சொல்ல கேட்டு டக்குன்னு அதில் வந்து ஒரு ஆசையினால மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணோம் அப்படின்னா அதுலேயும் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எந்த பாவம் யாருக்குங்கிறத வச்சு தான் அந்த கிரகங்கள் வந்து முடிவு செய்யும். இப்போ நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி ஆனாலும் கூட அது 11க்கு வரலன்னு அர்த்தம். எப்போ வரும் உங்களுக்கு? இந்த ஏப்ரல் ஃபுல்லாக இருந்துட்டு ஏப்ரல் கடைசியில தான் இங்கே வந்து சனி நட்சத்திரத்துக்கே வரும். அப்போ நம்ம புள்ளிக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பாவங்களை பிரித்து கையாளணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம். நன்றி, வணக்கம்.